ஆங்கில வழி பள்ளி வளாகத்தில் தமிழ் பேசினால் அபராதம் வரவேற்கத்தக்கது. இன்றைக்கு அம்மாக்கெல்லாம் எல்லார் முன்னாடியும் அவங்கள மம்மின்னு கூப்பிட்டாதான் பெருமையா நினைச்சுக்கிறாங்க. அதாவது எதை நல்ல பள்ளிக்கூடம் என்று நம் பெற்றோர்களிடம் கேட்டா என்ன சொல்லுவாங்க? எந்த பள்ளிக்கூடத்துல குழந்தைகள் அழகாக ஆங்கிலம் பேசுகிறார்களோ அந்த பள்ளிக்கூடம் தான் நல்ல பள்ளிக்கூடம் என்று இந்த பெற்றோர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த அடையாளம் பெருமை மிகுந்த அடையாளம் என்பதனால் இன்றைக்கு பள்ளிக்கூடங்கள் அந்த அடையாளத்தை உருவாக்க நினைக்கின்றன. அதை பெறுவதற்காக எங்களுக்கு பல பயிற்சிகளை தருகின்றார்கள். இது அபராதம் மட்டுமில்லை, இது ஒரு யுக்தியும் தான். தமிழ் பேசினால் அபராதம் என்று கூறினால்தான் இன்றைக்கு குழந்தைகள் ஆங்கிலத்தையே கற்றுக்கொள்கிறார்கள். நாம் ஏன் இதை அபராதமாக நினைக்க வேண்டும்? ஏன் நம் அம்மா சொல்வதில்லையா, சாப்பிட்டால் தான் உன்னை விளையாட அனுப்புவேன், படித்தால் தான் உன்னை நான் உன்னை சுற்றுலா அழைத்து செல்வேன் என்றெல்லாம் சொல்லுவதில்லையா? தாய் சொன்னால் சரிதானே? அது போலத்தான் இதுவும். பள்ளிக்கூட வளாகத்தில் தமிழ் பேசினால் அபராதம் வரவேற்கத்தக்கதே. சித்திரமும் கைப்பழக்கம் செந்தமிழும் நாப்பழக்கம் என்பார்கள். தமிழ் மட்டுமில்லை, எந்த மொழியும் பேசி பழகினால்தான் நமக்கு அது வரும். ஆங்கில மொழியை நமக்கு பாடமாக கற்றுத்தருகிறார்கள். ஆனால் நம்ம எத்தனை பேருக்கு அதை பாடமாக, அதாவது பேச முடிகிறது சரளமாக? அது அப்படி கேட்டால் அது கேள்விக்குறிக்கானதுதான். ஏன் நம் அரசாங்கம், பெருமை மிகுந்த அரசாங்கம், தப்பு செய்தால் அபராதம் விதிக்கிறார்கள். அவர்கள் பல சட்டங்களையும் திட்டங்களையும் போடுகிறார்கள். அதை கடைபிடிக்கவில்லையானால் அபராதம் போட்டுத்தானே ஆக வேண்டும். அது போலத்தான் இதுவும். அபராதம் போடாமல் எதுவுமே நடக்காது. எனவே அபராதம் போடுவது வரவேற்கத்தக்கதே, வரவேற்கத்தக்கதே.